பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி யா ஃபத்தாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை அவனுடைய கிருபையை கொண்டு நம்ம தொடர்ந்து தஃப்சீர் வகுப்புகள்ல கலந்துக்கிட்டு அல்லாஹுடைய அழகிய வார்த்தைகளை விளக்கங்களை கேட்டு அதன்படி அமல் செய்யக்கூடிய எண்ணங்களோட சிந்தனைகளோட நம்ம வந்து அமர்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்தி யா அல்லாஹ் அழகிய முறையில் உன்னுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியவான்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன். தொடர்ந்து நம்ம Surah Al-Kahf இப்ப பார்த்துட்டு வர்றோம். பதினெட்டு வசனங்களை பார்த்திருக்கோமா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பதினெட்டாவது வசனம் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஷோரா யா பதினேழு வசனங்களை பார்த்து முடிச்சிருக்கோம். பதினெட்டாவது வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டான், அவர்களை நீ பார்த்தால் அவர்களை விழித்திருக்கிறார்கள் என்று நீங்கள் கருதுவீர்கள். யார அல்லாஹ் தஆலா இங்க மென்ஷன் பண்றான்? இந்த இடத்துல வந்து ஒன்பதாவது வசனத்துல இருந்து குகைவாசிகள், அந்த இளைஞர்கள், அவர்கள் தன்னுடைய மார்க்கத்தை பேணுறதுக்காக, இறை நம்பிக்கை பாதுகாத்துக்கிறதுக்காக தன்னுடைய ஊர்ல வாழ முடியாத பட்சத்துல அவங்க மறைந்திருந்து தன்னுடைய ஈமானை பாதுகாக்க அல்லாஹிடத்துல துவா சேர்ந்து வாழ்ந்த ஒரு நல்லடியார்கள். அவர்களை பத்தி அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்லி வரான். அவங்கள பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்றான், நபியே நீங்க அவர்களை பார்த்தால் அவர்கள் விழித்திருக்கிறார்கள் என்று நீங்க கருதுவீர்கள், ஆனால் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை நாம் வலப்பக்கமும் இடப்புறமுமாக புரண்டு படுக்க வைத்தோம். அவர்களின் நாய் குகையின் வாயில்களில் தன் முழங்கால்கள் இரண்டையும் விரித்து வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தது. அவர்களை நீ எட்டி பார்த்தால் அவர்களை விட்டு வெருண்டோடி வந்திருப்பீர், அவர்களால் அச்சப்பட்டிருப்பீர். அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல என்ன சொல்லி காட்டுறான்னு பார்த்தா, உயர்ந்தோனாகிய அல்லாஹ் குகைவாசிகள்ல பல நூறு ஆண்டு காலம் உறங்கிய விதம் எப்படி, அதை பத்தி அல்லாஹ் தஆலா இங்க சொல்றான். அவங்க அப்படி தூங்கிட்டு இருக்கும் போது அவங்க கண்ணு திறந்து இருந்துச்சு, அதனால விழிகள் வந்து சேதம் அடையல. அப்ப அடிக்கடி வந்து அவங்க புரண்டு படுத்தாங்க, அதனால அவங்க அவளை வந்து கரையான அரிக்காம உடல் பாதுகாக்கப்பட்டுச்சு. அவங்கள யாராவது எட்டி பார்த்தா பயந்து ஓடிடுவாங்க, அதனால அவங்கள யாருமே நெருங்க முடியாம ஆயிடுச்சு. அல்லாஹ் தாலா அவன் ஒரு செயலை செய்யும் போது அதுக்கு எவ்வளவு அழகான முன்னேற்பாடுகளை எல்லாம் சொல்றான். இந்த இடத்துல பல விஷயங்களை சயின்ஸ் விஷயமாவும் பார்க்கலாம். அல்லாஹ் தாலா கண் அப்படிங்கிறது, அந்த கண்ணு தூங்கிக்கிட்டே இருந்தா, அந்த கண்ணு மூடியே இருந்தா அந்த கண்ணுல சேதங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், அதனால அந்த கண் விழிகள் சேதம் அடையலாம். சோ அப்ப அந்த கண்ணு திறந்து இருக்கிறது எவ்வளவு அவசியம். அது அப்போ மூடி இருக்கிறது அவசியம்தான், ஆனா அதே நேரத்துல திறந்து இருக்கிறது எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ட்ங்கிற ஒரு பெரிய சயின்ஸோட உண்மையை இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி மனிதன் வந்து ஒரே இடத்துல ஒரு ஜாமான பாருங்களேன், ஒரு வருஷம் அப்படி வச்சுட்டு எடுக்காம இருங்க, கரையா ஆரம்பிச்சிரும். இல்ல அதுல ஏதோ ஒரு மிஸ்டேக் நடக்கிறது. ஆனா அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான் புரண்டு புரண்டு படுக்கிறது. இன்னும் இதெல்லாம் கண்டுபிடிக்காத உண்மைகள். இன்னும் நிறைய விஷயங்கள் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லக்கூடியதை ரீசர்ச் பண்ணி பார்த்து இன்னும் அதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறத சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் தாலா நான் மிகப்பெரிய ஒரு தேடலையும் அழகான ஒரு விஷயங்களையும் அல்லாஹ் தாலா தன்னுடைய வசனங்கள்ல சொல்லியிருக்கான். இதை பத்தி நம்ம தேடி இதை பத்தி ரீசர்ச் பண்ணி இதை பத்தி பார்க்கையிலதான் இறைவனுடைய இறைவன் எப்படிப்பட்டவன், உண்மையிலேயே இறைவன் பேராற்றல் மிக்கவன் அப்படிங்கிறது நமக்கு புரியும். அவ்வளவு விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதுக்கு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த குகைவாசிகள் நிம்மதியா தூங்குறதுக்காக அவங்களுடைய காதுகள்ல அல்லாஹ் அடைச்சான், அவங்களுடைய கண்கள் மட்டும் திறந்து இருந்துச்சு. நீண்ட காலம் அவங்க கண்கள் மூடி இருந்தா காத்து போகாம அந்த கண்ணுக்குள்ள கண்ணு பழுந்தடைஞ்சிரும் அப்படிங்கறதான் அதுக்கு காரணம் அப்படின்னு அறிஞர்கள் சொல்றாங்க. பாருங்க, அல்லாஹ் தஆலா நம்மளுடைய கண்களை அழகா திறந்து மூடுறதுக்கும் அந்த கண் ஓய்வெடுக்கிறதுக்குரிய தூக்கத்தையும் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த கண்ணுல அழகான அந்த கண் சம்பந்தமா தனியா படிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய துறை கண் சம்பந்தப்பட்டது. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர். உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பார்ட் அந்த கண்ணு, அந்த கண்ணுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம், அந்த கண்ணு இல்லாட்டி எதுவுமே இல்லை. நம்ம அதை எதை பத்தியும் தெரிய முடியாது, இந்த உலகத்தை பத்தி தெரிய முடியாது, இறைவனுடைய படைப்பை பத்தி தெரிய தெரிய முடியாது. கலரு டிசைன் விதவிதமா இருக்கிறது ஒவ்வொன்னையும் பேச முடியுதோ இல்லையோ கண்ணால பார்த்து எவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இத பத்தி தனியா பேசலாம். அந்த அளவுக்கு அல்லாஹ்தால இந்த கண்ணுடைய ஆற்றலையும் அவனுடைய படைப்பு ஆற்றலை எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, சுப்ஹானல்லாஹ், அவனுக்கு நிகர் அவன் தான், அவனுக்கு நிகர் யாருமே இல்லைங்கிறத ஒரு பறைசாற்றக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இதைத்தான் இந்த விஷயத்துல அல்லாஹ்தால சொல்றான், நபியே அவர்களை நீங்க பார்த்தா அவங்களை விழித்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நீங்க நினைப்பீங்க, முழிச்சிட்டு இருக்காங்கன்னு தான் நீங்க நினைப்பீங்க. ஆனா அவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அது அந்த நிலை எப்படி இருக்கும்? அல்லாஹ்தாலா அவங்களை எப்படி வச்சிருப்பான்? ஒரு நாளா, ரெண்டு நாளா, ஒரு வாரமா, ரெண்டு வாரமா, இல்ல மாசமா, வருஷமா? அல்லாஹு அக்பர். நூற்றாண்டு காலங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். அவர்களை நம்ம வல பக்கமும் இட பக்கமும் புரட்டி புரட்டி படுக்க வச்சோம்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒரு ஆண்டுல ஆஹ் ரெண்டு முறை இது மாதிரி புரண்டு படுத்தாங்க அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், ஒரு வருஷத்துல ரெண்டு தடவை அல்லாஹ் தஆலா அப்படி புரட்டி புரட்டி போட்டு படுக்க வச்சிருந்தாங்க ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நபித்தோழர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, புரண்டு படுக்க வைக்காமல் இருந்திருந்தா அவங்களுடைய உடலை வந்து கரையான் அரிச்சிருக்கும் அப்படின்ட்டு தெரியப்படுத்துறாங்க. இந்த செய்தி வந்து தப்சீர் தபரியில பதியப்பட்டிருக்குன்னு சொல்லி இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி இந்த இடத்துல கொடுக்குறாங்க. அதே மாதிரி நல்லவர்களுடைய சாவகத்தால வந்து நம்ம நட்பு கொள்றதுனால நாயும் கூட சரித்திரமானதுங்கிற ஒரு ஹெட்லைன்ல எழுதியிருக்காங்க பாருங்களேன். சுப்ஹானல்லாஹ். அதனாலதான் சொல்லுவாங்க, பூவோட சேர்ந்த நாரும் அழகான சுகந்தமான அந்த மலருடைய மனம் வாசம் வீசக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா தமிழ்ல. அப்போ இந்த இடத்துல பாருங்க, நல்லவர்களோட சேர்ந்த நாயும் சரித்திரத்துல இடம்பெற்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்போதுமே நம்மளுடைய சவகாசம், நம்மளுடைய நட்புறவு, நம்மளுடைய அந்த நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல நல்லவர்களா, அவர்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களா, உண்மை பேசக்கூடியவர்களா, அவங்களுடைய எல்லா பண்புகளையும் பார்த்து நம்ம நட்புறவுகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வசனம். அதே மாதிரி இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க, அந்த நாய் வந்து ரெண்டு காலையும் விரிச்சுக்கிட்டு அங்க அமர்ந்துருந்துச்சுன்னா அல்லாஹ்வே தெரியப்படுத்துறான், அதனுடைய வாயில உட்கார்ந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பத்தி சொல்லும் போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அதனுடைய தலைவாசல்ல வந்து அந்த நாய் வந்து அவர்களுக்காக காவல் காத்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரிதான் அந்த குகையில வந்து அவர்களை காவல் காக்கிறது மாதிரி அது மண்டிட்டு அது அமர்ந்து இருந்துச்சு. அது அந்த நாயோடைய வழக்கமாகவும் இது வாடிக்கையாகவும் இது இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வாயிலுக்கு வெளியில அது அமர்ந்து இருந்துச்சு. ஏன்னு சொன்னா அந்த நாய் வந்து வீட்டுல எந்த வீட்டுல நாய் வீட்டுக்குள்ள இருக்குமோ அங்க வானவர்கள் நுழையிறது இல்லை. அதனால வந்து இந்த நாய் வந்து அந்த குகைக்கு வெளியே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சொல்றாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரி ஷரீஃப்ல மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சாவது ஹதீஸாவும் நாலாயிரத்தி ரெண்டு இந்த ஹதீஸ்லயும் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி மென்ஷன் பண்றாங்க. நாய் வளர்க்கலாம் தேவையை கருதி, ஆனா அது வீட்டுக்கு உள்ள இருக்கக்கூடாது, வெளியவோ அந்த மாதிரி வச்சிருக்கலாம். இந்த நாய் விஷயமா நாய் எப்படி வளர்க்கலாம், எதுக்காக வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஷரத்தோட பாக்கலாம். இது மாதிரி வந்து உருவப்படமோ பெருந்துடக்கு உள்ளவராக, அதாவது வந்து குளிப்பு கடமையாக்கப்பட்ட நிலையில இருக்கிறவரோ வீட்டுல இருக்கும்போது வானவர்கள் நுழைய மாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது அலி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி நசைய அபுதாவுத் முஸ்னத் அஹமது தாரமில பதியப்பட்டிருக்கு. இப்போ உருவப்படங்கள் இருக்கிற வீட்டுல, இப்ப உருவப்படம் தான் ஒரு மரமோ ஒரு வீடோ ஒரு மத்த மத்த அந்த மாதிரி இல்ல, உருவம் உயிர் கொடுத்து ஆகக்கூடிய ஒரு பறவைகளா எடுத்துக்கலாம், விலங்கினங்களை எதை வாழ்ந்தாலும் எடுத்துக்கலாம், இல்ல மனிதர்களை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருவங்கள் உயிர் கொடுக்கப்பட்ட கூடிய அந்த உருவங்கள் வரைந்த படங்கள் இருக்கிற வீட்லயும் சரி, குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்காங்க, வானவர்கள் விலகி இருக்கிறாங்க. எவ்வளவு அவசரமா உங்களை பரிசுத்தப்படுத்திக்கணுமோ அந்த அளவுக்கு தூய்மை ஆயிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு முஃமின் எந்த நேரமும் மரணத்தை எதிர்பார்த்தவன், யாருக்கும் எந்த நேரமும் தெரியாது இல்லையா? ஃபிக்ஸ் பண்ணி இப்ப பாருங்க, ஒரு பொருள் வாங்குறோம், அதுல கூட வேலிட் டேட் போட்டிருக்கு, எக்ஸ்பயர் டேட் போட்டிருக்கு, இப்ப இருந்து இத்தனை மணிக்கு இந்த நாள்ல முடியும். நமக்கு அப்படி ஏதாச்சும் எக்ஸ்பயர் டேட் இருக்கா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எனி டைம் இது எனக்கு எந்த டேட்டும் போடல, நான் இப்ப வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா நமக்கு? அதுவும் முடியாது. சோ அப்ப அப்படி இருக்கிறதுனால நம்ம இறைவனை சந்திக்கக்கூடியவர்களா இருக்கோம், மத்தி கொண்டு வரக்கூடிய வானவர்கள் நம்மளோட இருக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால நம்ம சீக்கிரமா என்ன செய்யணும், அந்த குளிப்பு கடமையான நிலையில நம்ம அவசரமா தூய்மைப்படுத்திக்கிறணும். என்ன நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க, வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரிலாம் யூரோப்ல அப்படி எல்லாம் பாருங்க, அவங்க எல்லாம் அப்படியா இருக்காங்க, இப்ப மாற்று மத சகோதரர் பாருங்க அப்படியா இருக்கிறாங்க இப்படின்னு சொல்லி கேட்டா, அவங்க இறை நம்பிக்கை இல்லாதவர்கள், அவங்களுக்கு அத பத்தின நோ மேட்டர். இது வந்து யார பத்தி சொல்லுது? மாலக்குகளை நம்புறவங்கள, அல்லாஹ்வை நம்புறவங்கள, மறுமையை நம்புறவங்கள, மௌத்த நம்புறவங்கள, இவங்களுக்கு தானே இந்த விஷயம் எல்லாம். சோ அப்ப அதனால அவசரமா என்ன செய்யணும்? குளிப்பு கடமையானா நம்மள பரிசுத்தப்படுத்திக்கணும். வீட்டுல இந்த மாதிரியான உருவப்படங்கள் இருக்காம பாத்துக்கணும். அதுக்காக நம்ம வேற எதுவும் வைக்க வேணாம்னா அழகான பிளவர்ஸோ இல்ல ட்ரீஸோ இந்த மாதிரியான நிறைய படங்கள் நம்ம வீட்டுல வைக்கிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. வரைகிறதுல தப்பு இல்லை. குறிப்பான அளவுக்கு நமக்கு ஹதீஸ்ல வந்திருக்கிறது. நாய் இருக்க வீட்டுல மலக்குகள் நுழைய மாட்டாங்க. உருவ படங்கள் இருக்க நம்ம வீட்டுல வந்து ரஹ்மத்துடைய வானவர்கள் வரமாட்டாங்க. அது மாதிரி குளிப்பு கடுமையான நிலையும் இருக்குதுங்கிறத இந்த இடத்துல நம்ம பாக்குறோம். அப்ப இந்த இதெல்லாம் நம்ம குர்ஆன் வசனங்களை பார்க்கும்போது, படிக்கும் போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இருந்து நமக்கு தெரியும் போது அதுல இருந்தெல்லாம் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில அழகான முறையில எச்சரிக்கையாகவும் அழகா நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறக்கூடியவர்களாகவும் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த குகைவாசல் குகைவாசல் கிடைச்சு வந்த இறைவனுடைய அருள் வந்து அந்த நாய்க்கும் சேர்த்து கிடைக்கக்கூடியதா இருக்கு. பாத்தீங்களா, நல்லோர்களோட சேர்ந்த நாயும் சரித்திரத்துல இடம்பெற்றிருக்குன்னு அதனாலதான் இந்த இடத்துல நான் இருக்கிறவங்க ஹெட்லைன் போட்டு எழுதியிருக்காங்க. எனவே அவங்களை தழுவி அந்த தூக்கம் அந்த நாயையும் தழுவிக்கின்றது. இதை நல்லோர்களோட இருக்கக்கூடிய சவகாசத்தோட அந்த நட்புறவோட பலன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வரலாற்றுல இடம்பெறக்கூடிய தகுதி இந்த நாய்க்கும் வந்திருக்குதுன்னா அப்ப பாருங்க, நட்புறவுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த நட்புறவை நம்ம எப்படிப்பட்ட நட்பா நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இதை பத்தி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லியிருக்காங்க. ஒரு நண்பனை பத்தி விசாரிக்கணுமா, அவனுடைய நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கணுமா, அவனுடைய நண்பனை போய் பார்க்க. ஒரு மனிதன் வந்து நண்பனுடைய மார்க்கத்துல இருக்கிறான்னு சொல்லி சொல்ற அளவுக்கு இந்த நண்பர்கள் நம்முடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் பெறாங்க. மாஷா அல்லாஹ், இதே நண்பர்கள் எத்தனையோ இடத்துல நல்லவர்களா அமையும் பட்சத்துல அவருடைய வாழ்க்கையும் சரி அவங்களுடைய எல்லா விஷயங்கள்லயும் மாற்றங்கள் நடக்கிறத கண் முன்னாடி பாக்குறோம். ஏன்னா உண்மையிலேயே ஒரு மனிதன் நல்ல அல்லாஹ்வுக்காக நட்பு கொண்ட ஒரு மனிதனா இருந்தா மறுமையில போய் தேடுவானா, யாரெல்லாம் என் நண்பனை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பனுடைய சிபாரிச அல்லாஹ் ஏத்துக்கிடுவானா. ஒருவேளை தவறுகள் செஞ்சு தண்டனையின் காரணமா நரக நரகத்துல போனாலும் இந்த நண்பன் சொர்க்கத்துல இருக்கிறான், அவன் தன்னுடைய நண்பனை தேடுறாங்கிறதுக்காக அல்லாஹால அவனுடைய திருப்திக்காக அந்த பாவம் செய்த அடியார அந்த அவருக்காக மன்னிச்சு சொர்க்கத்துல கொண்டு வந்து சேர்ப்பானா அல்லாஹ். அப்ப ஆனா அதே நேரத்துல நண்பர்கள் சரியில்லாத இருக்க போற நேரத்துல நரகத்துல அடி பாதாளத்துல இருக்கிற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய நண்பர்கள் விஷயத்துல நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எல்லாரையும் அந்த நட்புறவுல நம்ம இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய ரசூல் அதுக்காக தான் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தியும் நம்ம தனியா பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்களை நீங்க எட்டி பார்த்தா அவங்கள விட்டு நீங்க ரொம்ப வெகு தூரம் விரண்டு ஓடிடுவீங்க, அச்சப்பட்டிருப்பீங்க அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அவங்கள பார்ப்பவருடைய உள்ளத்துல ஒரு விதமான அச்சத்தையும் ஒரு மதிப்பையும் உயர்ந்தோனாக்கி அல்லாஹ் ஏற்படுத்தி இருந்தான். அவங்களுக்கு பார்க்கக்கூடிய யாருமே அச்சப்படாம இருக்க முடியாதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப யாரும் அவங்களை நெருங்க கூடாது அப்படிங்கிறதுக்காக, எந்த தொல்லையும் அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஏற்பாட்டையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான். இந்த விஷயத்துல அவனுக்கு தீர்க்கமான ஞானமும் விசாலமான கருணையும் இருந்ததே காரணமா இருக்கு அப்படின்னு இந்த இடத்துல இமாம் இப்னு கசீர் இந்த பதினெட்டாவது வசனத்துக்கு விளக்கம் சொல்றான். தொடர்ந்து பத்தொன்பதாவது வசனம் அதுல சொல்றான், இவ்வாறு அவர்கள் குகையில் தங்கியிருந்த காலத்தை தமக்கிடையே விசாரித்துக் கொள்வதற்காக உறக்கத்திலிருந்து அவர்களை நாம் எழுப்பினோம். அவர்களில் ஒருவர், நீங்கள் எந்த அளவு காலம் தங்கியிருப்பீர்கள் என்று கேட்டார்கள். அதுக்கு மற்றவர்கள் ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் மணி சில மணி நேரம் தங்கியிருப்போம்னு சொன்னாங்க. அப்போ அவங்களோட ஃபீலிங்ஸ் எவ்வளவு இருக்கு, ஓ நம்ம நல்லா தூங்கிட்டோம், ஒரு நாள் முழுசா தூங்கிட்டோமோ, இல்ல கொஞ்சம் ஒரு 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 நாலஞ்சு மணி நேரம் நல்லா அசந்துட்டோமோ நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அவங்க சொல்றாங்க. பின்னர் அவர்களே, நீங்கள் தங்கியிருந்த காலத்தை உங்கள் இறைவனே நன்கறிவான். சுப்ஹானல்லாஹ், அந்த இடத்துலயும் இறைவனை ஞாபகப்படுத்துறது. அல்லாஹ் தஆலா அதைத்தான் விரும்புறான். நம்ம ஒண்ணு செய்யறோம், அதுல ஒரு தெளிவு இல்லையா, அல்லாஹ் இருந்து அல்லாஹ்க்குத்தான் தெரியும், நமக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற எல்லா இடத்துலயும் அல்லாஹ்வுடைய பேர் மென்ஷன் பண்ணப்படணும். அல்லாஹ் தஆலா அதைத்தான் விரும்புறான். அது அல்லாதவர்கள் அல்லாஹ் வெறுக்கிறாங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பாக்குறோம். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றோம், அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, ஒரு நாள் தூங்கிருப்போம், இல்ல கொஞ்ச நேரம் தூங்கிருப்போம், இருந்தாலும் நமக்கு தெரியல, இதை பத்தி அல்லாஹ் தான் அறிவான். உங்களை ஒருவரை உங்களிடம் உள்ள இந்த வெள்ளிக்காசை கொடுத்து இந்த நகரத்துக்கு அனுப்பி வைங்க. அவர் அங்க உள்ள உணவுகளில் எது தூய உணவு அப்படிங்கிறத பார்த்து அதுல சிறிதளவு உணவு உங்களுக்கு வாங்கி வரட்டும். அவர் விழிப்போடு நடந்து கொள்ளட்டும். கண்டிப்பா அவர் யாரிடமும் உங்களை இனம் காட்டிக் கொள்ள வேண்டாம்னு சொல்றாங்க. அப்போ நம்மள்ட்ட இருந்து கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்புவோம், அவர் வாங்குறதுல ஏதாச்சும் ஒரு சாப்பாட்டை வாங்கிட்டு வரட்டும், இல்ல சாப்பாட்டுலயே சுத்தமான தூய்மையான ஹலாலான உணவை வாங்கிட்டு வரட்டும். அப்போ அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா போயிட்டு வரட்டும் பேசிக்கிறாங்க. வசனம் தொடர்ந்து இருபதாவது வசனம், நிச்சயமா அவர்கள் உங்களை கண்டுபிடித்து விட்டால் உங்களை கண்ணால் அடிப்பார்கள். தமது ஏன்னா அவங்க ஒரு நாள் தானே நினைச்சிருக்காங்க, தூக்கத்துல கொஞ்ச நேரம் தானே நினைச்சிருக்காங்க. அந்த அரசன் கொடுமைக்காரனா இருக்கிறாங்கிறதையும் பார்த்திருக்கிறாங்க. அவனுடைய அவனுடைய அச்சுறுத்தல், அவனுடைய மிரட்டல், அதுல இருந்து தப்பிச்சுதான் வந்திருக்கிறாங்க. பட் நம்மளை குடிச்சா தண்டனை கொடுத்துருவாங்களே அப்படிங்கறத அவங்க ஃபீல் பண்றாங்க. அல்லது தனது மார்க்கத்தில் உங்களை மறுபடியும் சேர்த்து விடுவார்கள், அவ்வாறாக நீங்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டீர்கள் என்று அவங்க சொன்னாங்க. அப்ப பாருங்க, அல்லாஹ்வை விடுத்து, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு, இறை விசுவாசத்தை விடுத்து வேற பக்கம் போனா வெற்றி இல்ல அப்படிங்கிறத உறுதியா இந்த வசனம் சொல்லிக்காட்டு. அப்ப இறைவனை நம்பி அவன் சொன்ன அந்த வழிகாட்டுதல்படி யார் தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்களோ அவங்கதான் வெற்றியாளர்கள். எடுத்ததும் சூரத்துல் பக்கராவுல முதல் அஞ்சு வெற்றியாளர்கள். பாருங்க, பல நூறு ஆண்டுகள் ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த குகைவாசிகளை அல்லாஹால எழுப்பின விஷயமா இந்த இடத்துல அல்லாஹால தெரியப்படுத்துறான். முற்பகல்ல அந்த குகைக்குள்ள புகுந்தவர்கள் முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் பகல்ல முடிச்சாங்க. அப்ப அவங்க போய் நுழைஞ்சது முற்பகல்னு சொன்னா பகலோட ஆரம்பத்துல, நல்ல நடுப்பகல்டா பிற்பகல்னு சொன்னா ஒரு அசர் நேரம் மாதிரி, அசருக்கு கொஞ்சம் முந்தி அந்த நேரம் தானே, சாயந்தரம் நேரம் மாதிரி இருக்கிற நேரத்துல பகலோட முடியிற நேரம், அந்த மாதிரி நேரத்துல முழிக்கிறாங்க. அதனாலதான் அவங்க சொல்றாங்க கொஞ்ச நேரம் தூங்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் அவங்க அப்படி நினைச்சாங்க. தங்களுக்கிடையே பழைய வெள்ளி காசு அவங்க ஒரு வரையில கொஞ்சம் எல்லாம் எடுத்துட்டு தான் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து யாருக்கும் தெரியாம கொண்டு போய் அந்த நரகத்தின் அந்த சிட்டிக்குள்ள போய் சாப்பாடு வாங்கிட்டு வர்றதுக்காக கிளம்புறாங்க. அதை பத்தி தான் அல்லாஹாலா இந்த பத்தொன்பதாவது வசனத்துல சொல்றான். அப்ப அவங்க எப்படி இருக்காங்க, நூத்தி ஒன்பது ஆண்டுகள் கழிச்சு அவங்க முழிக்கிறாங்க. அவங்களோட உடல்லையோ அவங்களுடைய ரோமத்துல அவங்க முடிவெல்லாம் வளர்ந்துருக்கோம் இல்லையா, எதுலையுமே எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஆரோக்கியமான நிலையில அவங்க எந்திரிக்கிறாங்க. அவங்களுடைய தன்னுடைய தோற்றத்திலேயோ எந்த ஒரு மாற்றத்தையுமே அவங்க காணல. அதனால அவங்களால என்ன செய்ய முடியல, பல நூறு ஆண்டுகள் நமக்கு ஆயிருச்சு அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியல. ஆனா அல்லாஹால இந்த இடத்துல சொன்னா முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து முழிச்சாங்க. இதனாலதான் அவங்க தமக்கிடையே வந்து நீங்க எவ்வளவு காலம் தங்கி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கல, ஆஹ் எவ்வளவு காலம் நம்ம தூங்கணும்னு தெரியலன்னு அவங்க பேசிக்கிட்டாங்க. அல்ல மற்றவர்கள் ஒரு மணி நேரம் அல்லது சில மணி நேரம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஆனாலும் அந்த குகைக்குள்ள அவங்க நுழைந்த காலை நேரத்துல தூக்கத்துல இருந்து விழித்தெழுந்து அந்த மாலை நேரத்துல எவ்வளவு நேரமோ அவ்வளவுதான் அப்படிங்கறது தான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து அவங்களே நீங்க தங்கி இருந்த காலத்தை உங்களுடைய ரப்பு தான் அறிவான், நம்முடைய ரப்பு தான் தெரியுமா, நமக்கு இதை பத்தி என்ன தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே அறிந்தவன் கடைசி முகம் அல்லாஹ்வின் பக்கம் வச்சுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு முழிச்சது என்ன வருது, பசி வருது, உணவு தேவை வருது. அந்த நேரத்துல அவங்க என்ன செய்றாங்க, ரொம்ப முக்கியமா ரொம்ப கவனத்தோட நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய சாப்பாடோ நமக்கு குடிபானமோ வாங்குற விஷயத்துல நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஒரு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. அப்பா சொல்றாங்க, நீங்க ரொம்ப கவனமா போங்க, தேவையில்லாம யார்ட்டையும் எதையும் பேசாதீங்க, உங்களுக்கு தேவையான ஹலாலான உணவை பார்த்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி சொல்லும் போது அல்லாஹ்வின் அருளும் அவனது தயவும் உங்கள் மீது இல்லாவிட்டால் உங்களை யாரும் யாரை விட ஒருபோதும் தூய்மையாளர்களா ஆக முடியாது. தூய்மையாக்கி கொண்டவர்கள் அந்த இந்த இடத்துல தூய்மையான உணவுன்னு இருக்காங்கல்ல, அந்த தூய்மையான உணவுங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள் இமாம்கள் எழுதுறாங்க. அது வந்து தம்மை தூய்மையை கொண்டவர் தஸக்கா வெற்றி அடைந்து விட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான் இல்லையா, எண்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல பதினாலாவது வசனம் அதையும் இங்க கொடுக்குறாங்க. அப்ப நமக்கு எந்த நேரத்திலையும் உடல் சுத்தம், உடை சுத்தம், நமக்கு எல்லா இடத்துல இருக்கு பாத்தீங்களா, ஆஹ் இடம் சுத்தம் தொழுகைக்கு தேவையானது. அதே மாதிரி நம்மளுடைய செல்வங்களை தூய்மைப்படுத்த போறது கூடியது ஜக்காத்தா இருக்கு. அப்போ இது மாதிரி ஒவ்வொன்றும் அது இந்த இடத்துல அதை எல்லாத்தையும் எடுத்து அறிஞர்கள் கொடுக்குறாங்க. அல்லாஹ் தாலா தூய்மையை தான் எல்லாத்துலயும் விரும்புறான். கட்டாய கொடையை கொடுக்கக்கூடிய ஜக்காத்துங்கிற சொல்லுக்கும் அந்த இடத்துல அதை தான் அல்லாஹ் தாலா பயன்படுத்தி இருக்கான். செல்வத்தை தூய்மைப்படுத்தக்கூடியதா இருக்கு ஜக்காத்து. அதனால வந்து நம்ம விழிப்புணர்வா இருக்கணும். செல்வம் உள்ளவர்கள் அதை கரெக்டான முறையில கொடுத்து அதை தூய்மைப்படுத்திக்கிறணும், நம்மை பரிசுத்தப்படுத்திக்கிறணும், நம்மளுடைய உணவுலையும் பரிசுத்தத்தோட இருக்கணும், நம்ம உடையிலையும் பரிசுத்தத்தோட இருக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி ஆஹ் அவங்க வெளியே போகையில இவங்க எல்லாரும் ஒரு ஒரு அட்வைஸ் பண்ணி அனுப்புறாங்க. நீங்க கண்டிப்பா யார்ட்டையும் எதுலையும் மாட்டிக்கிறாதீங்க, உங்களை யாருந்து காட்டிக்கிற வேண்டாம். நீங்க வெளியே செல்லும் போது பொருளை வாங்கிட்டு திரும்பும் போதும் இயன்ற அளவுக்கு கொஞ்சம் அப்படி மறைவா ஒளிவாவே நீங்க வாங்க, நம்மளை பத்தின எந்த ஒரு தகவலையும் சொல்லிட வேணாம் அப்படின்னு இந்த பத்தொன்பதாவது வசனத்தோட முடிவுல சொல்லி அனுப்புறாங்க. அதாவது வந்து திக்கியானூஸ் அப்படிங்கிற அந்த கொடுங்கோல் மன்னனுடைய ஆட்கள் வந்து இவ்வாறு செஞ்சிருவாங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதத்தான் இங்க சொல்றாங்க. அந்த மன்னனுடைய ஆட்கள் பிரிச்சிடக்கூடாது, அதனால நம்ம அஞ்சு அஞ்சு கவனமா கேர்ஃபுல்லா போகணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அவங்க கண்டுபிடிச்சிட்டா நம்மளை வந்து பல வகையான துன்பத்துக்கு ஆளாக்குவாங்க. அப்படி அது மட்டும் இல்ல, நம்ம சாகுற வரைக்கும் நம்மளை ரொம்ப பெரிய கொடுமைப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பி விடுவாங்க. அது சொல்லையில அவங்க சொல்றாங்க, நம்ம வந்து ஒருவேளை அவங்க மார்க்கத்துக்கு திரும்பி போயிட்டு அந்த கொடுமை தாங்க முடியாம இம்மையிலையும் நமக்கு வெற்றி கிடைக்காது, மறுமையிலையும் வெற்றி கிடைக்காது. அதனால நம்ம என்ன செய்யணும், அல்லாஹுடைய மார்க்கத்துல நிலையா உறுதியா இருக்கணும். அதை நம்ம மனசுல கவனத்துல வச்சு நீங்க போயிட்டு வாங்க. பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு ஈமான்ல உறுதி உள்ள ஒரு இளைஞர்களா இருந்திருந்தா அல்லாஹ் இவ்வளவு சிலாகித்த அந்த மக்கள் அந்த வாலிபர்களை பத்தி சொல்லுவான். இதுல வாலிபர்கள்ல எப்படிப்பட்ட இளைஞர்களா அவங்க இருந்தாங்களாம், பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க, பெரிய பெரிய பதவியில இருக்க வீட்டு பிள்ளைங்க, அரச குடும்பத்து பிள்ளைங்க. அப்ப அவங்க எவ்வளவு சொகுசான வாழ்க்கையில இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த சொகுசுகளை தேடித்தானே இன்னைக்கு பல விஷயங்களை விட்டுட்டு போறவங்களை பாக்குறோம். அப்ப பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்க, நம்ம நம்மளுடைய மார்க்கத்தை விட்டு போயிட்டோம்னு சொன்னா இந்த உலகத்திலயும் நமக்கு வெற்றி இல்லை, மறுமையிலயும் வெற்றி இல்லை. அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டீர்கள் அப்படிங்கறத நினைவுபடுத்தி அந்த வசனத்தை சொல்லி அவங்க அனுப்புறாங்க அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா அந்த இருபதாவது வசனத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். இவ இருபத்தி அவ்வாறே அவர்களை நாம் மக்களுக்கு காண்பித்து கொடுத்தோம். இவங்க கேர்ஃபுல்லா போறாங்க, நம்மளை யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது, நம்ம மாட்டிக்க கூடாது, நம்ம மார்க்கத்தை விட்டுட்டு நம்ம போயிடக்கூடாது, அதனால நம்ம கவனமா போகணும். அப்ப முழுத்தது பசி வந்துருச்சே, தாகம் வருதே, இப்ப சாப்பாடு வேணுமே அப்படிங்கிறதுக்கு அவங்க போறாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா அவனுடைய ஏற்பாடு எப்படி இருக்கு, அவங்கள மக்களுக்கு காண்பித்து கொடுத்தான். நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்கு உண்மையானது என்பதையும், யுக முடிவு நாள் அதாவது மறுமை நாள் வருவது தொடர்பான சந்தேகமே கிடையாது அப்படிங்கிறதையும் அவர்கள் அறிந்து கொள்றதுக்காக இவ்வாறு செய்வோம். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, மறுமை நாளுங்கிறது கண்டிப்பா உண்டு. இது வரைக்கும் யாருக்கும் தெளிவில்லாட்டி இந்த வசனம் தெளிவுபடுத்தக்கூடியதா இருக்கு. மறுமை நிச்சயம் கண்டிப்பா வரும் அப்படிங்கறது அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். இது அல்லாஹ்வுடைய வாக்கு, இது உண்மையானது. மறுமை நாள் வர்றது தொடர்பா சந்தேகமே கிடையாது அப்படிங்கறத அந்த மக்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் இவங்களை தூங்க வச்சோம், அவங்களை எழுப்பி அந்த மக்களுக்கு காட்டுறோம். அப்போது அந்த மக்கள் அவர்கள் விஷயத்தில் தமக்கிடையே சர்ச்சையில் ஈடுபடலானார்கள். அவர்கள் சிலர் இவர்கள் மீது கட்டிடம் ஒன்றை எழுப்புங்கள், இவர்களை பற்றி அவர்களுடைய இறைவன் நன்கு அறிந்தவன் என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் விஷயத்தில் செல்வாக்கு பெற்றவர்கள் இவர்கள் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்பியே தீர்வோம் என்று சொன்னாங்க. இருபத்தி ஒன்னாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அப்ப பாருங்க, முந்தைய வசனத்துல என்ன சொன்னாலா, குகைவாசிகள் இவர்கள் யாருக்கு தெரியாம நகரத்துக்கு போய் உணவை வாங்கிட்டு திரும்பி வரணும், அவங்கள வந்து நகர மக்கள் வந்து பார்த்தா புடிச்சுக்கிடுவாங்க அப்படின்னு. ஆனா அவர்களை அல்லாஹ் சிட்டில இருக்க மக்களுக்கு காண்பிச்சு கொடுத்துட்டான். உடனே இந்த குகைக்கு வந்து சேர்ந்த மக்கள்ல சிலர் வந்து அவங்கள சுவர் எழுப்பி குகை வாசலை அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. வேறு சொல்றவங்க சொல்றாங்க, குகைக்கு மேல அடை அடையாளத்திற்காக ஒரு வடிகால தளத்தை கட்டி எழுப்புனாங்கன்னு சொல்றாங்க. இதுதான், இது பல மாதிரியான கருத்துக்கள் இருக்கு. வாங்க என்னென்ன வருதுன்னு பார்ப்போம். இங்க உயர்ந்தவனாகிய அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவன் அந்த அந்த குகைவாசிகளை மக்களுக்கு நம்ம அடையாளம் காட்டணும். அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, மறுமை நாள் உலக முடிவு நாள் அப்படிங்கிறது வர்றது தொடர்பா மக்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது, அவங்க அறிந்து கொள்றதுக்காக நம்ம இப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்றான். இத பத்தி சொல்லும் போது குகைவாசிகள் வாழ்ந்த அந்த காலத்து மக்களுக்கு வந்து மறுமை நாள் தொடர்பாகவும் ஆஹ் மறுமையில் உயிரினங்கள் யாவும் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுங்கிற தொடர்பாக சந்தேகம் இருந்து வந்துச்சு. அதனாலதான் அதற்கு சான்றா ஆதாரமா அத்தாட்சியா இந்த குகைவாசிகளை அல்லாஹ் எழுப்புனா அந்த மக்களுக்கு காட்டி கொடுத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. நூற்றுக்கணக்கான அதிகமான ஆண்டுகள் மனிதனை ஆழ்ந்த தூக்கத்துல நித்திரையில ஆழ்த்தி விட்டு மறுபடியும் எழுப்புவது எப்படி, அது செய்யறது எப்படிங்கிறத அது எனக்கு வந்து இயலாத காரியம் கிடையாதுன்னு இந்த குகைவாசிகளோட இந்த சம்பவம் மறுமைக்கு ஒரு சான்றாகுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்ல, மறுமை நாள் அதாவது உலக முடிவு நாள் அனைவரையும் மீண்டு எழுப்புவோம் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் வாக்கு கொடுத்திருக்கான். அதுவும் உண்மையானதுங்கிறது இந்த குகைவாசிகள் வந்து ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கிறாங்க. ஆஹ் இன்று கூட ஆழ்ந்த மயக்க நிலையில நீண்ட சிலர் வந்து நீண்ட காலம் படுத்தே கிடப்பதையும் அவங்கள சிலருக்கு மீளவும் உணர்வு திரும்புவதையும் நம்ம பாக்குறோம். கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்கல்ல ஒரு சிலர், ஒரு சிலர் அப்படியே முடிவே முடிஞ்சிருது. ஆனா ஒரு சிலர் பல ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு ஆனா வச்சிருக்காங்கல்ல. அல்லாஹ் தாலா யாருக்கு நாடுறானோ அதை நீடித்து திருப்பி உயிர் கொடுக்குறான். அப்ப அல்லாஹ் தாலா உயிர் பெற்று எழுப்புவான் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றாவும் இதை வச்சிருக்கான் அப்படிங்கிறதையும் சொல்லி காட்டுறாங்க. அந்த மாதிரிதான் இந்த ஆஹ் குகைவாசிகளையும் அல்லாஹ் தஆலா எழுப்பி அவங்களுக்கு ஒரு சான்றா காமிச்சான். அந்த அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் வந்து மறுமை தொடர்பா அவங்க நம்பிக்கை இல்லாத மக்களா இருந்ததுனால அல்லாஹ் தஆலா இதை ஒரு சான்றாவும் ஆதாரமாவும் காமிச்சான் அப்படிங்கிறத இந்த இடத்துல இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. இன்னும் சில விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, குகைவாசிகள் உண்பதற்கு உணவு வாங்குவதற்கு நோக்கத்துல அங்க இருந்து அவங்க நகருக்கு போறாங்க. அப்படி போகும்போது மாறு வேஷத்துல போனாங்க. வழக்கமான பாதையில போகாம நீ வந்து வேற பாதையில போய் அந்த சிட்டிக்கு போய் நீங்க சேருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க நினைச்சுக்கிட்டாங்க நேத்து முந்தா நாள் இல்ல இப்ப கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடிதான் நான் நினைச்சாங்க. அதனால அவங்க ஆனா அந்த சிட்டி வந்து அண்மை காலத்துல தான் வந்து போன நகரமா இருக்குன்னு அவங்க எண்ணிக்கிட்டாங்க. பக்கத்துல நம்ம இப்பதானே போயிட்டு வந்திருக்கோம். ஆனா மக்களோ பல தலைமுறைகள் மாறி இருந்தாங்க. நமக்கு தெரியாத அடையாளங்கள் எதையுமே அந்த ஊர்ல அவர்களால் காண முடியல. அவங்களுக்கு தெரிஞ்ச அடையாளங்கள் ஒண்ணுமே இல்லை. முன்னூறு வருஷத்துல எப்படி இருக்கும் சுப்ஹானல்லாஹ். நம்ம ஊரே பாருங்களேன், நம்ம வந்துட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு போனா நமக்கே தெரியாது என்ன இந்த இடத்துல இப்படி எல்லாம் இல்லையே. ஏன்னா இப்ப எங்கெங்கயோ எப்படி எப்படியோ பில்டிங்ஸும் எவ்வளவோ மாற்றங்கள் சுப்ஹானல்லாஹ். ஆனா முன்னூறு வருஷங்கள் கழிச்சு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு எந்த ஒரு அடையாளமுமே தெரிஞ்சுக்கிற முடியல. அவங்க ஊர்ல அவங்களால காண முடியல எந்த ஒரு அடையாளத்தையும். அந்த ஊர்கள்ல பொதுவானவர்களை வந்து தனிப்பட்டவர்களை யாரையுமே அவங்களுக்கு அடையாளம் தெரியல. அதனால என்ன செஞ்சா செய்யறாங்க, எனவே உள்ளூர ஒரு மனசுக்குள்ள ஒரு திகைப்பா இருக்குது. இந்த ஊர் நேத்து மாலை நான் கண்ட அமைப்புல இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ள அவர் சொல்லிக்கிறாரு. முதல்ல இங்கிருந்து நம்ம விரைவா போயிரும், சீக்கிரமா போயிடணும், அதான் நமக்கு நல்லது அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. முன்னூறு வருஷம் கழிச்சு வெளியே வந்து பார்த்தா எந்த மனுஷன் போன நேத்து பார்த்த மனுஷன் இருப்பான் இன்னைக்கு சொல்லுங்க? எந்த பில்டிங் நேத்து பார்த்த பில்டிங் இன்னைக்கு இருக்கும்? எந்த கடை நேத்து பார்த்தது இருக்கும்? ஏன் சாப்பாடு விதமே பாருங்க. நாம பாருங்க, நாம பிறந்தப்ப நம்ம நாட்டுகள்ல இருக்க உணவுகள் எப்படி, இப்ப இருக்க உணவு முறைகள் எப்படி. ஆனா இந்த ஒரு பத்தொன்பது வருஷத்திலேயே இப்படின்னு சொன்னா ஹம் முன்னூறு வருஷங்களுக்கு சுப்ஹானல்லாஹ் அவங்க பார்த்து ஒரு மாதிரி அச்சம் அடைகிறாரு. ஆனா அதை வெளியே காட்டிக்கல. தெரிஞ்சவங்களும் இல்ல, தெரிஞ்சவங்க இடமும் இல்ல. என்னடா இது, இங்க நம்ம இருக்கிறது நல்லது இல்ல, நம்ம சீக்கிரமா போயிடணும்னு அவர் பேசிக்கிறாரு மனசுக்குள்ள. அப்போ பிறகு அந்த உணவுப் பொருள் விற்பனை செஞ்சுட்டு இருக்க ஒருத்தரை பார்த்து தான் கொண்டு வந்த காசு அவர்கிட்ட கொடுத்து இதுக்கு பதிலா எனக்கு உணவு கொடுங்கன்னு கேக்குறாரு.